பசுமைச்சாரல் சேனலுக்காக காலை வணக்கத்தை கூறிக்கொள்வது உங்கள் அன்பு நண்பன் udaya kumar. இன்று இலக்கிய சிதறலாக சங்க இலக்கியத்திலே ஒரு அருமையான புலவர் ஒருவரை பற்றி நாம் பார்ப்போம். பிசிராந்தையார். அவருடைய பெயர் பிசிராந்தையார் என்பது அந்த புலவரின் பெயர். பாண்டிய நாட்டில் பிசிர் என்ற ஊரில் பிறந்தவர் இந்த பிசிராந்தையார். இவர் சங்க இலக்கியத்தில் பார்த்தீர்கள் என்றால் அகநானூறு, புறநானூறு, நற்றிணை ஆகிய மூன்று நூல்களில் இவரது பாடல்கள் உள்ளன. இவர் அகத்தை பாடுவதிலும் வல்லவர், புறத்தை பாடுவதிலும் வல்லவர். எப்படி என்றால், அகத்தை பாடும்போது ஒரு அழகான ஒரு பாடலை பாடுகிறார். எப்படி என்றால், ஒரு வேங்கையை யானை போரிட்டு கொன்று அங்கிருந்து வருகிறது. அதன் தந்தங்களில், கொம்புகளில் ரத்தம் படிந்திருக்கிறது. அப்போது அந்த காப்பிய தலைவி என்ன சொல்றார்னா, இத்தனை பயங்கரமான இடத்தில் இருந்தா எனது தலைவன் கடந்து வர வேண்டும், அந்த பாதையை கடந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லும் போதே பயப்படுவான். அப்போ அவளுடைய அகத்தில் இருக்கும் பயத்தை அருமையாக கோடிட்டு காட்டுகிறார் அகநானூற்றில். இவருக்கு இவர் வாழ்ந்தது பாண்டிய நாட்டில் என்றாலும் கூட இவரது நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர் யாருன்னு கேட்டீங்கன்னா சோழ நாட்டில் இருந்த கோப்பெருஞ்சோழன். இப்போ இந்த காலத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, முகத்துக்கு முகம் பார்க்காமயே நட்பு பழகுறாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அந்த காலத்திலேயே ஃபேஸ்புக் மாதிரி இவர் முகத்தை அவர் பார்த்ததில்ல, அவர் முகத்தை இவர் பார்த்ததில்ல. ஆனா ரெண்டு பேருமே அவ்வளோ அருமையான நண்பர்கள். ஏன்னா கோப்பெருஞ்சோழன் கூட ஒரு புலவர் தான். அதனால அந்த புலவருக்கு இந்த புலவரை ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படி இருக்கும்போது ஒரு புறநா புறநானூற்று பாடல் ஒன்றை பாடியிருக்கிறார் இவர் பிசிராந்தையார். என்னவென்று கேட்டால், தன்னுடைய நண்பன் பெரும் புலவராகிய கோப்பெருஞ்சோழனை காண அங்கிருந்து புறப்பட்டு செல்கிறார். இதற்கிடையில் என்ன ஆகிறது என்று கேட்டால், கோப்பெருஞ்சோழனுக்கு இரண்டு மகன்கள். அவர்கள் இருவரும் தந்தைக்கு எதிராக சண்டையிட துணிந்து விட்டார்கள். இதில் மனதில் அதிகமான கவலையை ஏற்றிக்கொண்ட கோப்பெருஞ்சோழன் என்ன செய்கிறான் என்றால், வடக்கிருந்து உயிர் துறக்க தயாராகிறான். தனக்காக ஒரு மேடை அமைக்க சொல்கிறான். அங்கே வடக்கிருந்து உயிர் துறக்க செல்கிறான். அப்படி அவன் சொல்லும் போதே என்ன சொல்கிறான் என்றால், கோப்பெருஞ்சோழன், இன்னொரு மேடையும் பக்கத்திலே அமையுங்கள், என்னுடைய நண்பர் பிசிராந்தையார் இங்கே வருவார் என்று சொல்கிறார். அதற்கேற்றவாறு பிசிராந்தையாரும் பாண்டிய நாட்டிலிருந்து கிளம்பி சோழ நாட்டிற்கு வருகிறார். வரும் வழியில் பலர் அவரை பார்க்கின்றனர். பார்த்துவிட்டு ஒரு கேள்வியை கேட்கின்றனர்.
நாங்கள் பிசிராந்தையார் என்றால் முதியவராக இருப்பார் என்று நினைத்துக் கொண்டோம், ஆனால் நீங்கள் இவ்வளவு இளமையாக இருக்கிறீர்களே என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு இவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு பிணியும் இல்லை நரையும் இல்லை. எதனால் என்று கேட்டால், அன்பான மனைவியும் அருமையாக சொன்னதை செய்யும் பணியாட்களும் அற்புதமான அரசனும் நான் இருக்கும் ஊரில் கற்ற சான்றோர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எனக்கு பிணியும் இல்லை, மூப்பும் இல்லை, நரையும் இல்லை என்று சொல்கிறார். சரி, இது ஒரு புறம் இருக்க, அப்படி வந்தவர் என்ன செய்கிறார் என்றால், கோப்பெருஞ்சோழனை வந்து பார்க்கிறார். கோப்பெருஞ்சோழனைக்காக ரொம்ப மனம் கவலைப்படுறார் அவனோட நிலைமைக்கு. ஏன்னா மகன்கள் இருவருமே அவருக்கு எதிராக சண்டை போடுறாங்க இல்லைங்களா? அப்போ வடக்கிருத்தல் அவரு கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்து உயிர் துறக்க முற்படுகிறார். ஆனா எந்த காரணமுமே இல்லாம வெறும் நட்புக்காக அந்த கோப்பெருஞ்சோழன் பக்கத்துல அமைச்சிருக்காங்க பாருங்க ஒரு மேடை, அதுல போய் பிசிராந்தையார் உக்காந்துக்கிட்டு இவரும் வடக்கிருந்து உயிர் துறக்கிறார். அப்போ அந்த நட்பு பாத்தீங்களா, நட்பினோட ஆழம் பாருங்க. ஒண்ணு, ரெண்டு பேரும் புலவர், தமிழ் ஆர்வம் கொண்டவர்கள், நட்பு அதை விட ஆழமானது. இப்படி இருக்கும்போது கோப்பெருஞ்சோழனும் வடக்கிருந்து உயிர் துறக்கிறான், பிசிராந்தையாரும் வடக்கிருந்து உயிர் துறக்கிறார். இந்த அற்புதமான இலக்கிய சிதறலை உங்களோடு பகிர்ந்து கொண்டு ஒளிப்பதிவாளர் சாய் கிரணுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.